ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி ஐம்பத்தி நான்காவது தலைப்பு, அழகுணர்ச்சி ஆன்மாநுபவம் தொடர்ச்சி. மனோபாவத்தை வாயால் சொல்வது, அங்கத்தால் அபிநயித்து காட்டுவது, மனோபாவம் இன்னதென்று சொல்ல முடியாமலே போனாலும் வெறும் ராக ஆலாபனையாலும் தில்லானாவிலும் ஆனந்தத்தை உண்டாக்குவது என்று பலவிதம் இருந்தாலும் எல்லாம் அழகு என்ற ஒன்றினால் ஆத்மாவுக்கு நிறைவு ஏற்படுத்துவதைச் சேர்ந்ததுதான். வெறும் தாளகதியை லயம் என்கிறார்கள். ஏன்? அதற்கு நம் மனசை அப்படியே லயித்திருக்கும்படி செய்கிற சக்தி இருக்கிறது. மிருதங்கம் வாசிக்கிறபடி வாசித்தால் அந்த ரசாஸ்வாதத்தில் ஆத்ம லயிப்பு உண்டாகிவிடுகிறது. ஸ்ருதி, ராகம் எல்லாம் இப்படித்தான். வெறும் சப்தம் அதன் பலவிதமான அழகுகளால் ஹிருதயத்தில் ஆத்மானந்தத்தை உண்டாக்குகிறது. இப்படி சொன்னால் என்ன அர்த்தமாகிறது? ஆத்மானந்தத்தை பரமாத்மா தவிர யார் தர முடியும்? அதனால் இந்த கலா சௌந்தரியமெல்லாம் கடைசியில் ஈஸ்வராம்சம்தான் என்று தெரிகிறது. அத்தனை அழகுக்கும் ஆதாரம் ஈஸ்வரன்தானே. சௌந்தரிய லகரி என்றே ஆச்சாரியாள் அம்பாளின் அழகு பிரவாகத்தை சொல்கிறார். இதனால்தான் சந்தியாவானத்தை பார்த்தால் மனசில் ஒரு தெய்வீகமான இன்பம் உண்டாகிறது. காரணம் கேட்டால் என்ன சொல்வது? புஷ்பத்தை பார்த்தால் ஒரு வார்த்தையும் அர்த்தமும் இல்லாமல் குயிலும் கிளியும் கூவுகிறதை கேட்டால் சற்று முன் சொன்னது போல ஒரு மனுஷனே இப்படி ஒரு வார்த்தையும் அர்த்தமும் இல்லாமல் ஒரு ராகத்தை ஆலாபனை பண்ணி கேட்டால் அது நெஞ்சை தொட்டு ஆனந்தத்தை உண்டு பண்ணுகிறது. ஆனந்தம் என்றால் சிரிக்கிறது என்று அர்த்தமில்லை. கண்ணிலே ஜலங்கூட வந்தாலும் வந்துவிடும். கண்ணன் குழலோசை என்று நினைத்து கொண்டாலே ஒரு உருக்கம் உண்டாகிறது. அழுகையானாலும் உருக்கமானாலும் அதிலே சுத்தமாக, சாந்தமாக, பவித்திரமாக எதுவோ ஒன்று ஆத்மாவை கவ்விக்கொள்கிறது. அது ஈஸ்வராம்சம். அழகு என்பது அதுதான். ஒரே அடுக்காய் ஹிமாலயத்தில் பனி மூடியிருப்பதை படத்தில் பார்த்தால் கூட ஆனந்தம். நமக்கு உள்ளேயும் அப்படி ஐஸ் மாதிரி ஜிலுஜிலுப்பு ஏற்படுகிறது. தாஜ்மஹாலை பூர்ணிமை நிலாவில் பார்க்கணுமென்றே தேசம் விட்டு தேசம் வருகிறான். அழகுக்கு ஆத்மானந்தத்தை உண்டு பண்ணும் சக்தி இருப்பதால் தான். இந்த சக்தி அதற்கு எப்படி இருக்கிறதென்றால் அதிலே உள்ள ஈஸ்வர சாநித்தியத்தால் தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.